இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலனை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவா வருட பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து நம்ம பார்க்கணும். அந்த வகையில விருச்சிக ராசிக்கு, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்கள் தான் வருட கிரகங்கள். அப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம குரு இப்போது சஞ்சரித்து வருகிறார். சனி பகவான் ராசிக்கு திரிகோணத்துல 5ஆம் இடத்துல சஞ்சரித்து வருகிறார். பாம்பு கிரகங்கள் ராகு ராசிக்கு 4ஆம் இடத்திலும் கேது ராசிக்கு 10ஆம் இடத்திலும் சஞ்சரித்து கொண்டு வருகிறார்கள். அப்போ இந்த விருச்சக ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவா விருச்சக ராசி அப்படின்னாலே 12 ராசிகள்ல சந்திரன் நீசம் அடையக்கூடிய ராசி. 2 செவ்வாய் வீடுகள் வந்து இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா மேஷம், இன்னொன்று விருச்சகம். அப்ப செவ்வாய் தான் கோபத்துக்கு அதிபதி. 2 ராசிக்கும் அப்படி எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அப்படி அல்ல. ஏன்னா மேஷம் பாத்தீங்கன்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி, சட்டுன்னு கோபம் வரும். விருச்சக ராசி அப்படி இல்லை. விருச்சக ராசி பெண் ராசி, அது ஒரு நீர் ராசி. அப்ப இவங்களுக்கு கோபம் வராது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க முடியாது. இவங்களுக்கும் கோபம் வரும். அப்ப கோபத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள், கோபத்தை உள்ளேயே வச்சிருப்பாங்க. சமயம் பார்த்துதான் இவர்கள் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். மேலும் சந்திரன் இந்த ராசியில வந்து நீச்சம் அடைகிறார். விருச்சிக ராசியில அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள். இவர்களை வெளிப்படையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சாந்தமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா கோபம் வந்துட்டா மத்தவங்களை அழிச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சிரிச்ச முகமா இருக்கிறார், அதிகமா கோபப்படாத மாதிரிதான் தெரியுது. ஆனா இவருக்குள்ள இப்படி ஒரு கோபம் வருமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டு. உதாரணத்துக்கு சமுதாயத்துல நன்மதிப்பு உள்ள ஒரு நபரை நான் குறிப்பிட்டு சொன்னா உங்களுக்கு புரியும்.
நமது நாட்டை ஆளக்கூடிய தலைவர் அவர் விருச்சிக ராசி தான். அவர் எப்படி அப்படிங்கிறத பொருத்தி பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருட கிரகங்கள் முதல்ல நம்ம குருவை எடுத்துக்கலாம். இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு தனம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா வரார். முழுமையான யோகாதிபதி, உங்களது ராசிநாதனுக்கு நட்பு கிரகம். அவர் பாத்தீங்கன்னா இப்ப பயணிக்கக்கூடிய பாவகம்னா 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டம குருவாக இப்ப நீடிக்கிறார். அப்ப அஷ்டம குருவாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல்கள், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழல், பொருளாதாரத்துல முன்னுக்கு பின் முரணாக, அதாவது சில நேரங்கள்ல பணம் கையில புழங்கும், சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். முக்கியமாக பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் வராத சூழல் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா தனாதிபதியே பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ குடும்ப வாழ்க்கையில சிலருக்கு அவ்வப்போது சில சண்டை சச்சரவுகள். 8ஆம் இடம் தான் அவமானம், 8ஆம் இடம் தான் அடமானம். அப்ப திடீர் பண தேவைக்கு சில அடமானம் வைத்து பணம் ஈட்டக்கூடிய சூழல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில பல இடர்பாடுகள் இந்த அஷ்டம குரு ஏற்படுத்தி வருகிறார். எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு யோகாதிபதி என்ற அடிப்படையில ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பண தேவை பூர்த்தியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அஷ்டம குரு முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அஷ்டம குரு நடந்தா என்ன சார் நடக்கும்? பெரியவங்களோட உதவி தக்க சமயத்துல கிடைக்காம போகிறது, தக்க நேரத்துல சிபாரிசு நமக்கு கிடைக்காம போறது. குருவின் பலம் இல்லை அப்படின்னா ஒரு விஷயத்த நடத்துறதுக்கு ரொம்ப போராடித்தான் அந்த விஷயத்த நம்ம அடையணும். குரு பலம் வந்துட்டா பாத்தீங்கன்னா இந்த சுபகாரியம் பாத்தீங்கன்னா நமக்கு பெரியவங்க நின்று அந்த விஷயத்த நடத்தி வைப்பாங்க. இந்த அஷ்டம குரு அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. பொதுவா விருச்சக ராசி அன்பர்களுக்கு புதனோட வீடே 8ஆம் வீடாக வருகிறது. புதன் தான் நண்பர்களை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அப்ப எந்த ஒரு நிலையிலும் விருச்சக ராசி என்பவர்களுக்கு நண்பர்களால் சின்ன சின்ன அவமானங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்ப இந்த அஷ்டம குரு எப்ப சார் விலகுது அப்படின்னா பொதுவாக 2026 கிரகங்களின் பெயர்ச்சி பெருசாக இல்லை. ஆனா 2026 ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா குரு மட்டும் மிதுன வீட்டில இருந்து கடக வீட்டுக்கு உச்சம் பெற்ற நிலையில சஞ்சரிக்க போகிறார். அப்ப உங்க ராசிக்கு யோகாதிபதி பலம் பெற்ற நிலையில சஞ்சரிக்கும் போது இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய சூழல் அத்தனையும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குரு பார்த்தால் கோடி நன்மை வரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. இந்த விதி மாறாது. அந்த வகையில உச்சம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய குருவின் பார்வை விருச்சக ராசிக்கு வந்து விழுகிறது. ராசியவே குரு பார்த்தா என்ன சார் பலன்? அனைத்து சுபகாரியும் தடங்கள் இல்லாம நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பொருளாதார நிலை அது வரைக்கும் ஒரு பொருளாதார தேக்க நிலை இருந்துச்சு அப்படின்னா சரியான வருமானம் இல்லை சார், உத்தியோகத்துல பதவி உயர்வு இல்லை, வேலையில லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் மாறி ஒரு நல்லதொரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு 2026 நிச்சயமாக உண்டு. ஆனால் முதல் ஒரு 6 மாசம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேல வந்துருவீங்க. உங்களது ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார். கேந்திரஸ்தானத்துல ராகு பகவான் இப்ப சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ராகு என்ன சார் செய்வார்? எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த காரக உறவு மேல கை வைப்பார். அப்ப 4ஆம் இடங்கிறது தான் தாய். தாய்க்கு அப்ப அவ்வப்போது உடல் நல குறைவு இருக்கும். எந்த ராசியில ராகு பயணிக்கிறாரோ அந்த காரக உறவுக்கு ஏதேனும் ஒரு சிறிய கண்டத்தை வந்து ராகு பகவான் கொடுப்பார். அப்ப தாயாரனுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை. 10ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறார். பொதுவா 10ஆம் இடத்துல கேது வரும்போது முதல் பாதியில ஒரு சில தொழில் ரீதியான நெருக்கடியை கண்டிப்பா தருவார். அதே நேரத்துல கேது ஒரு கடங்கார கிரகம். தொழிலுக்காக, தொழிலோட அபிவிருத்திக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். மேலும் இறுதியாக உங்களது ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இப்போது பயணித்து வருகிறார். அப்ப 5ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தைகளை குறிக்கக்கூடிய பாவகம். சனிதான் மனக்கவலையை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அப்ப குழந்தைகளை நினைச்சு மனக்கவலை கண்டிப்பாக அடையக்கூடிய சூழல் வந்து ஏற்படுத்துவார். மேலும் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் குழந்தை பேர் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தையே குரு பார்க்கிறார். அங்க பயணித்து கொண்டிருக்கும் சனியவே குரு பார்க்கிறார். அப்ப மீன வீடு குருவின் வீடு, தன் வீட்டையே குரு பார்க்கும்போது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை பேரு நிச்சயமாக கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்புல ஒரு சில மந்த நிலை ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு விஷயத்தை நம்ம மனப்பாடம் பண்றோம்னா அது பதியக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் தான். இப்ப மந்த கிரகம் 5ஆம் இடத்திலே பயணிக்குது. அப்ப மாணவ மாணவியர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் குறையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த குரு பார்வை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது படிப்படியா நிவர்த்தி ஆகும். அப்ப இறுதியாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு என்ன வழிபாடு செய்தால் இந்த 2026 புத்தாண்டு நமக்கு மேலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா 5ஆம் இடம் தாங்க குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. அவரே 5ஆம் பாவகத்துல இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கார். குலதெய்வ வழிபாடு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க குலதெய்வ வழிபாடு தொடர்ச்சியா செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களது பிரச்சனைகள் கண்டிப்பாக படிப்படியாக குறைந்து வரக்கூடிய 2026 உங்களுக்கு மேலும் சிறப்படையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.